எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நூறு கிராம் அளவுக்கு பச்சரிசியை நான் ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். இது ரேஷன்ல வாங்கின பச்சரிசி தான். ஒரு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரிச்சு வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது. இப்போ இந்த அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் இந்த உருளைக்கிழங்கை போட்டு மசிச்சுக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி வச்ச மாவு சேர்த்துக்கிறேன். சமையல் சோடா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கலந்தாச்சு. இதை சின்ன சின்ன உருண்டையாக எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம். மொறு மொறுப்பான இந்த ஸ்நாக்ஸை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.